அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ஏரியா வந்துட்டு mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் முதலியார் தெருன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த கடை ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்துட்டு வாடகை 7500 ரூபாயும் அட்வான்ஸு 5 லட்சம் சொல்கிறாங்க. அதேமாரி ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு 3500 ரூவா வாடகை, 1 லட்சம் அட்வான்ஸ் சொல்கிறாங்க. கடை வந்துட்டு கிழக்க பார்த்த திசையில் இருக்குது. ஒரு 120 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட இருக்குது கிரவுண்ட் ஃப்ளோரு. அதேமாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் ஒரு 120 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட இருக்குது. நல்ல மெயின் ஏரியாவில் இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்ட்லாம் பக்கத்துலேயே இருக்குது. டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் விற்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான கடையாகவே இருக்குது. அதேமாரி ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் ஆஃபீஸு, குழு ஆஃபீஸு அந்தமாரி வைக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான ஏரியாவில் தான் இந்த கடை அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.